வணக்கம். தமிழர்களுக்கு பெரும்பாலும் குலதெய்வம் அப்படின்னா ஐயனாராகத்தான் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பெயரில் ஐயனார், சொரிமுத்து ஐயனார், கற்குவேல் ஐயனார், இப்படி பல ஐயனார் கோவில்கள் தமிழகத்தில் பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் அதிகமாக இருக்கின்றது. அதில் நாம் பார்க்க போகிற ஐயனார் நெட்டுவான் கோட்டை சாஸ்தா. ஐயனாரை சாஸ்தா அப்படின்னும் அழைப்பாங்க. ஒவ்வொரு பெயரில் உள்ள ஐயனாருக்கும் ஒவ்வொரு வரலாறு உண்டு. அந்த வரலாறு ஐயனார் அந்த இடத்துல அந்த பெயரை எப்படி தாங்கினாரோ அதற்கேற்ப வரலாறு இருக்கும். ஆனால் பொதுவாகவே ஐயனாருக்குன்னு ஒரே வரலாறு தான். மேற்கு தொடர்ச்சி மலையில் ஐயப்பனாக இருக்கக்கூடிய தெய்வம் அங்கு வாழ்ந்த மக்கள் அங்கிருந்து விரட்டப்பட்டதால் அந்த மக்களுடனேயே வருவதற்காக ஐயப்பன் ஐயனாராக ஒரு கால் கீழே ஊன்றியபடி இருக்கின்றார். ஐயப்பன், ஐயனார், சாஸ்தா என்பவர்லாம் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அவர்களை வழிபடும் மக்களுக்கு ஏற்ப வழிபாட்டு முறைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
நாம பார்க்க போற நெட்டுவான் கோட்டை சாஸ்தா கோவில் மிக பழமையான கோவில்.
அந்த கோவிலின் தூண்களை பார்த்தால் அதன் பழமை தெரியும். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையாக இருக்குமோ என்று தோன்றக்கூடிய அளவிற்கு பாவை விளக்கு தூண் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்கள் ஜாதி வேற்றுமையின்றி ஒற்றுமையுடன் இருந்தார்கள் என்பதற்கு ஐயனார் கோவில்களில் அனைத்து ஜாதியினரும் வழிபடுகிறார்கள். அதுபோலவே இந்த கோவிலிலும் ஜாதி வேற்றுமையின்றி சாஸ்தாவை தங்கள் குல தெய்வமாக வழிபடுகிறார்கள். சிவ வழிபாடு தமிழர்களிடையே ஆதியிலே இருந்திருக்கலாம் என்று தோன்றுகின்றது. ஏனெனில் இங்கு மூலவராக சொக்கலிங்க சுவாமி இருக்கின்றார். அவருக்கு இருபுறமும் விநாயகரும் சாஸ்தாவும் இருக்கின்றார். மூலவராக சிவன் இருந்தாலும் இங்கே சிறப்பு பெற்றவராக நெட்டுவான் கோட்டை சாஸ்தாவே இருக்கின்றார். நெட்டுவான் என்பது பொருள் பற்றி தெரியவில்லை. நெட்டுவான் என்பது பெயராகவும் இருக்கலாம், அல்லது நெடிய பெரிய கோட்டையில் வாழ்ந்த சாஸ்தா என்பதாகவும் இருக்கலாம். முற்காலத்தில் ஒரு சமயம் இங்கு சாஸ்தாவிற்காக பூசாரி ஒருவர் நெல்லை கொண்டு பொங்கலிட்டதாகவும் அந்த நெல் அரிசி பொங்கலாக மாறியது
இந்த கோவிலில் நடந்த அதிசய நிகழ்வு. அதனால் நெல்லால் பொங்கலிட்ட நெட்டுவான் கோட்டை சாஸ்தா என்றும் கூறுவார்கள். சிவனுக்கு எதிரே நந்தி இருக்கின்றது. நந்தியின் ஒரு பக்கத்தில் யானை வாகனமும் மறுபக்கத்தில் குதிரை வாகனமும் இருக்கின்றது.
விநாயகருக்கு எதிரில் யானை வாகனமா அப்படி என்பது தெரியவில்லை. ஆனால் ஐயனாருக்கு யானை வாகனமும் உண்டு, குதிரை வாகனமும் உண்டு. அதற்காக இப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றதா என்பது எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த கோவிலில் சிவன் இணைந்த பெருமாளுக்குன்னு ஒரு சிறிய தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. தளவாய் நல்ல மாடசாமி, நல்ல மாடசாமி, மாடத்தியம்மன், செண்பகத்தாயம்மன் இன்னும் சில தெய்வங்கள் சேர்த்து ஓர் தனி சன்னதி இருக்கின்றது. சுடலை மாடன், பிரம்மசக்தி, பேச்சியம்மாள், முருகன், புலையன், புலச்சி, கன்னிமார் பெண்டுகள் இப்படி பல சிறு தெய்வங்களுக்கென தனித்தனியே சன்னதி அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு சன்னதிக்கும் ஒரு சில குடும்பத்தார்கள் குலதெய்வமாக வழிபடுகின்றார்கள். இங்கு பண்டைய கால நேர்த்தி கடன் சிற்பங்கள் நிறையவே இருக்கின்றது. இங்கு காவல் தெய்வமாக பெரிய ஆளி தெய்வம் இருக்கின்றது. கோவிலில் உள்ள சாஸ்தா ஐயனார் தெய்வங்கள் மக்களை காப்பதற்காக குதிரை வாகனத்தில் வரும் வடிவத்தில் பெரிய சிலையாக சில கோவில்களில் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே இந்த ஆழி சிலை ஐயன் காமதேனு என்று சொல்லப்படும் காராம் பசுவுடனும் இரண்டு உதவியாளர்களுடனும் நிற்பது போல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு வித்தியாசமான ஒரு அமைப்பாக தோன்றுகின்றது. பார்க்க கம்பீரமாகவும் அழகும் அமைதியுடனும் இந்த ஆழிச்சிலை இருக்கின்றது. இந்த வடிவம் வேறு எங்கேயும் இதுவரை பார்த்ததில்லை. இதன் தத்துவம் என்ன என்பது தெரியவில்லை. காமதேனு என்பது கேட்டதை கொடுக்கும் அதிர்ஷ்டம் நிறைந்த பசு. அதுபோல இங்குள்ள இறைவனும் கேட்டதை மக்களுக்கு வாரி வழங்குவார் என்ற தத்துவ அடிப்படையில் அமைக்கப்பட்டு இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். இயற்கை சூழ்ந்த சோலைகளுக்கு நடுவில் அமைந்த இக்கோவில் பலருக்கும் குல தெய்வமாக இருக்கின்றது. இக்கோவில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்திலிருந்து வள்ளியூர் செல்லும் சாலையில் சாத்தான்குளத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இட்டாமொழிக்கு அடுத்து ஆலங்கிணறு என்ற ஊர் இருக்கின்றது. இங்கே அமையப்பெற்ற நெட்டுவான்கோட்டை சாஸ்தா கோவில் தமிழர் பண்பாட்டிற்கு ஓர் எடுத்துக்காட்டாய் சிறப்புடன் நிலைத்திருக்கின்றது. நன்றி. சிவாய நம.